எல்லாருக்கும் வணக்கம். நான் அனுராதா பேசுகிறேன், பூனேலேருந்து. ஃபஸ்ட்டு என்னோடய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் நான் நம்ம பொதுவுடை ஐயாவுக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய யூனிக்கான ஒரு விஷயம், ஒரு இன்னோவேட்டிவான ஒரு கான்செப்டை வந்து கண்டுபிடிச்சிட்டு அதை சிம்ப்ளிஃபை பண்ணி எல்லாருக்கும் இது ரீச் ஆகணும், சாமானியனும் வந்து அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளாட்ஃபார்ம் எடுத்துகிட்டு வந்து டிஃப்ரெண்ட்டான டீச்சிங் மெத்தடாலஜிஸ்லாம் கொண்டு வந்து அவர் எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி பண்ண ஒரு பெரிய விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு thanks. அடுத்து வந்து இந்த கிளாஸில் இருந்த என்னோடய எல்லா டீச்சர்ஸ்க்கும் அடுத்த thanks. ஏன்னா ஒரு ஒரு டீச்சருக்கும் நான் நன்றி சொல்லணும். Shanthi Devi ma'am, Santhakumar sir, Sathyanarayanan sir, Uma Venkat ma'am, அப்புறம் வந்து முத்துக்குமார் சார், அதுக்கப்புறம் பிரியா மேம், அப்புறம் நித்யா மேம், எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவங்களோட பேஷன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு கேள்விக்கும் அட்ரஸ் பண்ணி அவங்க எல்லாரோட கொஷின்ஸையும் கிளாரிஃபை பண்ணி எத்தனை வாட்டி ரிப்பீட்டடாக அதே கொஷின்ஸ் வந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் எல்லாருக்கும் பதில் சொல்லி இந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜி நான் என் லைஃப்பில் பார்க்கல. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறாங்க கிளாஸை, அவ்வளோ அழகாக ஒரு ஒருத்தருக்கும் புரிய வைக்கிறாங்க. இதில் உள்ள லாஜிக்ஸ் என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ஒரு கோச், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கோச் கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து எங்கேயும் கோச் கொடுப்பாங்களா? அதாவது பர்சனலாக ஒரு கோச் கொடுத்து நம்மளை ஃபாலோ பண்ண வைக்கிறது, நம்மளோட நோட்ஸை கரெக்ட் பண்ணுறது. என்னோடய கோச் நீரஜா மேம், அவங்களுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டில் வந்து நான் நிறையா அவங்கள கொஷின்ஸ் கேட்குறதும் கிளாரிஃபிகேஷன்ஸும் எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஒரு கொஞ்ச நாள் பயணம் வந்து என்னோட லைஃபோட சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லணுன்னா முக்கியமாக ஒரு விஷயம், நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னால் இன்ஃபேக்ட் வேறு யார் மேலேயாவது குறை சொல்கிறதுக்கோ இல்லை வேறு யாராவது இதுக்கு ரீசனாக இருப்பாங்க அப்படின்றத நான் மோஸ்ட்லி பாயிண்ட் அவுட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் என் ஹஸ்பண்டை கூட யோசிச்சிருக்கேன். ஆனால் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன் வந்திருக்கு, எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம தான் அப்படின்றது, நம்மளோட ஒரு ஒரு செயலோட விளைவு தான் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றது. ஸோ அந்த விதமான ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இங்கே வரும். எல்லாருக்குமே ஒரு சேஞ்ச் வந்து ஷுவர் அப்படின்னு சொல்லுவார் சார். அந்த ஷுவரான சேஞ்ச் வந்து எல்லாருமே அனுபவிப்பாங்க. நானும் அனுபவிச்சிருக்கேன்.
ஸோ மஸ்ட் டு ஸ்டடின்னு தான் சொல்லணும். இந்த லேர்னிங்ஸ் வந்து நமக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ எந்த வயசுனாலும் சரி, எப்போனாலும் சரி, இந்த ஒரு கல்வியை நம்ம நிச்சயமாக படிக்கணும். ஸோ திரும்பவும் இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்து இதை படிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து எல்லாருக்கும் ரீச் ஆக பண்ண நம்ம பொதுவுடை சாருக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. எல்லா டீச்சர்ஸ்க்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னோடய கோச்சுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி.